Hi friends, welcome to S N Learning. நாம இந்த வீடியோல பார்க்க போறது பார்ட் சிக்ஸ் ஆஃப் பாராகடி. நாம இதுக்கு முன்னால பாராகடியோட அஞ்சு வீடியோ போட்டிருக்கோம், part one to part five. இப்போ நம்ம பார்க்க போறது பார்ட் சிக்ஸ் வீடியோ. இந்த ஸ்லைட்ல நம்ம பார்க்க போறது ய, ர, ல, வ. இதோட டீடைல் எக்ஸ்பிளனேஷன் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நாம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ய. ய பிளஸ் அ ய, ய பிளஸ் ஆ யா, ய பிளஸ் இ ஈ, ய பிளஸ் இ ஈ, ய பிளஸ் உ யு, ய பிளஸ் உ யு, ய பிளஸ் ஏ ஏ, ய பிளஸ் ஐ யை, ய பிளஸ் ஓ யோ, ய பிளஸ் ஔ யௌ, ய பிளஸ் அன் யன், ய பிளஸ் அஹ யஹ. அடுத்தது நம்ம பார்க்க போறது ர. ர பிளஸ் அ ர, ர பிளஸ் ஆ ரா, ர பிளஸ் இ ரி, ர பிளஸ் இ ரி, ர பிளஸ் உ ரு, ர பிளஸ் உ ரு, ர பிளஸ் ஏ ரே, ர பிளஸ் ஐ ராய், ர பிளஸ் ஓ ரோ, ர பிளஸ் ஔ ரௌ, ர பிளஸ் அன் ரன், ர பிளஸ் அஹ ரஹ. இப்போ நம்ம பார்க்க போறது ல. ல பிளஸ் அ ல, ல பிளஸ் ஆ லா, ல பிளஸ் இ லி, ல பிளஸ் இ லி, ல பிளஸ் உ லு, ல பிளஸ் உ லு, ல பிளஸ் ஏ லே, ல பிளஸ் ஐ லை, ல பிளஸ் ஓ லோ, ல பிளஸ் ஔ லௌ, ல பிளஸ் அன் லன், ல பிளஸ் அஹ லஹ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வ. வ பிளஸ் அ வ, வ பிளஸ் ஆ வா, வ பிளஸ் இ வி, வ பிளஸ் இ வி, வ பிளஸ் உ வு, வ பிளஸ் உ வு, வ பிளஸ் ஏ வே, வ பிளஸ் ஐ வை, வ பிளஸ் ஓ வோ, வ பிளஸ் ஔ வௌ, வ பிளஸ் அன் வன், வ பிளஸ் அஹ வஹ. நாம நெக்ஸ்ட் பார்ட் செவன்ல பார்க்க போறது ஷ, ஷ, ச, ஹ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஏதேனும் டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.